இதை நிரூபிச்சிருக்கிறாங்க. அப்ப நமக்கு செடி கொடி எல்லாம் இங்க பேசும். நீங்களும் செடி கொடிட்ட பேசுங்க. இன்னொன்னு உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. ஒரு 170 வயசுக்கு மேல ஏதாவது ஒரு மரம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 70 வயசுக்கு மேல அந்த மரத்துக்கிட்ட போய் யாரும் இல்லாம பாத்துக்கோங்க, யாரும் இல்லாம பாத்துக்கோங்க. ஏன் இல்லாம பாத்துக்கோங்கன்னா உங்களுக்கு வெக்கம் ரொம்ப இருக்கும். யார் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னா ஓகே, ஆனா யாரும் இல்லாம பாத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்க கஷ்டத்தெல்லாம் சொல்லி அந்த மரத்து மேல அப்படியே சாஞ்சி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு உங்க பிரச்சனை எல்லாம் சொல்லுங்க. அந்த மரம் உங்களோட கெட்ட கர்மாவை அதை எடுத்து கொடுக்கும். அதை எடுத்துட்டு உங்களுக்கு நல்ல கர்மாவை கொடுக்கும். இது கண்டிப்பா இது உண்மை. இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா, இதே போலதான் இறைவன். இறைவன் கிட்ட வந்துட்டு உண்மையாக நீங்க படிங்க, உண்மையாக பக்தி செலுத்துங்க, அம்மா கிட்ட உண்மையாக நீங்க இருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களோட தேவைகளை அப்படியே திருப்பி கொடுப்பாங்க. ஒரு எறும்பு கதை இருக்குல்ல, பாத்தீங்களா, கேட்டீங்களா? எறும்பு கதை நம்மளாம் கேட்டிருப்போம். பாம்பு வந்துட்டு கடிச்சா செத்துடும்னு வர வாங்கிடுச்சு சிவபெருமான்கிட்ட. பாம்பு கடிச்சா நம்ம செத்துருவோம்ல, ஆனா எல்லா பாம்பு கடிச்சா சாகுறது இல்லை. ஆனா பாம்பு கடிச்சா செத்துடணும், நான் கடிச்சா அடுத்தவங்க என்னை பார்த்து பயப்படணும்னு அது கேட்டுச்சு வரோம். சரிப்பா, உனக்கு நீ உன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, அப்படி ஒரு வரத்தை தாரம்னு சிவன் கொடுத்துட்டாரு. இப்ப நம்ம எல்லாரும் இந்த இடத்துல ஒரு பாம்பு வரட்டும், ஒரு சின்ன ஒரு தெண்டல் வரட்டும், இப்ப எவ்வளவு பயப்படாம இருக்கேன். புரியுது என்ன சொல்ல வருது? ஒரு பூரா வரட்டும், பயப்படாம இருக்கேன். அப்ப பாம்பு வந்தா என்ன செய்வோம்? ஐயையோ அம்மான்னு ஓடி இருந்தோம். அப்ப இந்த எறும்பு நினைச்சது, கடிக்குது, செத்து போயிடுறாங்க, அதனால பயப்படுறாங்க. நம்மளும் சிவபெருமான்கிட்ட போய் என்ன பண்ணணும், வரம் கேட்கணும்னு போகுது. சிவபெருமான்கிட்ட போய் வரம் கேட்டுச்சா? இப்படி போய் நிக்கி சிவபெருமான் கேட்டாரா, என்ன கேட்டாரு? ஒரே வரம் கேளு, 2-3 வரம் கேட்காத, ஒரே வரம் கேளுன்னு. இது என்ன செஞ்சுச்சு தெரியுமா? கடிச்சா சாகணும்னு கேட்டுச்சு. இது புத்தி இல்லாம கேட்டுருச்சு. இது நான் கடிச்சா சாகணும் எல்லாருன்னு கேட்கறதுக்கு கடிச்சா சாகணுச்சு, அப்படியே ஆகட்டும்னுச்சு. இப்ப நல்லா யோசிச்சு பாரு, நீ இப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்க, உங்களுக்குள்ள ஒரு எறும்பு கடிக்கட்டுமே, நீ தேடி எல்லாம் பார்க்க மாட்ட, கடிச்ச இடத்துல உணர்வு இருக்கும், அப்படி அடிச்சு கொன்றுவேன். கொன்னுங்கிற ஃபீல் உனக்கு வருமா? வராது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இறைவன் கிட்ட நீங்க இப்படித்தானே வரத்தை போய் கேட்டு வந்துருந்தீங்க. எப்படி கேட்கணும்னே தெரியாம நீங்க வரத்தை கேட்டு துன்பத்தை நீங்க தொடர்ந்து சந்திக்கிறீங்க. இறைவன் கிட்ட எப்படி வரம் கேட்கணும்? நான் உன்னோட குழந்தை, எனக்கு எது சரின்னு உனக்கு தான் தெரியும், எனக்கு சரியானதை செய், போதுமானது. எது சரி எது தவறுன்னு அவருக்கு தான் தெரியும், அதை எனக்கு கொடு. தனியா எதுக்கு லிஸ்ட் போடுறீங்க? சரி லிஸ்ட் போட்டீங்களே, நாங்க கொடுத்தோமே, சரியா போச்சா? நான் இதை பத்தி நான்